இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆதியாகமம் 4வது அதிகாரத்திலிருந்து ஒரு கேள்வியுடன் நான் ஆரம்பிக்கப் போகிறேன். நான் என் சகோதரனின் காவலாளியா? ஆதியாகமம் 4வது அதிகாரத்தில் உள்ள காயின் ஆபேலின் கதைக்கு இப்பொழுது உங்களை அழைத்துச் செல்கிறேன். காயின் ஆபேலை கொன்ற பிறகு கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். இந்த கேள்விக்கு என்னிடத்தில் நீங்கள் ஒரு பதில் கேட்டால் நாம் அனைவரும் நம் சகோதரரின் காவலாளி என்றுதான் நான் கூற முடியும். எபேசு சபைக்கு எழுதும் பொழுது கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு விசுவாசியையும் நமது ஆத்துமாவின் எதிரியான பிசாசால் எய்யும் அக்கினியாஸ்திரங்களுக்கு எதிராக நிற்கக்கூடிய வகையில் தேவனின் சர்வாயுத வர்க்கத்தை அணிந்து கொள்ளும்படி மன்றாடுகிறார். தேவனின் சர்வாயுத வர்க்கங்களில் 6 மனிதனால் உருவாக்கப்பட்டதும் ஒன்று தேவனால் சிருஷ்டிக்கப்பட்ட நமது வாயுமாகும். ஆவிக்குரிய யுத்தத்தில் ஒரு தேவ பிள்ளை தரித்து கொள்ள வேண்டிய இந்த சர்வாயுத வர்க்கங்களை நாம் பார்க்கலாம். முதலாவது நீதி எனும் மார்க்கவசம், இரண்டாவது சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சை, மூன்றாவது விசுவாசம் எனும் கேடகம், நான்காவது இரட்சண்யம் எனும் தலைச்சீரா, ஐந்தாவது தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம், ஆறாவது சத்தியம் எனும் கச்சை, ஏழாவது ஆவியில் ஜெபிப்பது. இந்த 7 ஆயுதங்களையும் நாம் கவனமாக உற்று கவனித்தால் ஒவ்வொரு கவசமும் கிறிஸ்துவ போர் வீரர்களின் முன்பகுதிக்கானது என்பதை நாம் காணலாம். தேவனுடைய போர் வீரர்களாக தாவீது கோலியாத்தை எதிர்த்து போரிட்டதைப் போல நாமும் முன்னோக்கி எதிர்த்து போரிட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆவிக்குரிய யுத்தத்தில் நம்மை தற்காத்துக் கொள்வதை காட்டிலும் எதிர்த்து போரிடுவதே சிறந்தது. அன்றாட வாழ்க்கையில் எதிரி அச்சுறுத்தும் போது கிறிஸ்துவுக்குள் ஒரு விசுவாசி முன்னிருக்கும் தன் சகோதரனின் முதுகை பாதுகாப்பான் என்பதே தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கும் ஒரு காரியமாகும். அதனால்தான் தேவன் நம்முடைய முதுகை பாதுகாக்க எந்த ஒரு கவசத்தையும் வழங்கவில்லை. தேவனின் பார்வையில் நீங்கள் உங்கள் அயலானின் முதுகை பாதுகாக்க வேண்டும். அதாவது நீங்கள் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் பாதுகாவலர். அப்படிப்பட்டவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்களா என்று இந்த நாளிலும் சிந்தித்து நாம் செயல்படுவோம். ஆமீன்.